சங்கீதம் 130ஆம் அதிகாரம் 1-லிருந்து 8 வரையான வசனங்கள். கர்த்தாவே, உமது ஆலயங்களிலிருந்து நோக்கி கூப்பிடுகிறேன். என் சத்தத்தை கேளும். என் விண்ணப்பம் உம் சத்தத்திற்கு உமது செவிகள் கவனித்திருப்பதாக. நீர் அக்கிரமங்களை கவனித்திருப்பீரானால் யார் உமக்கு நிலைத்திருப்பான்? ஆண்டவரே, உமக்கு பயப்படும்படிக்கு உம்மிடத்தில் மன்னிப்பு உண்டு. கர்த்தருக்கு காத்திருக்கிறேன். என் ஆத்துமா காத்திருக்கிறது. அவருடைய வார்த்தையை நம்பியிருக்கிறேன். எப்பொழுது விடியும் என்று விடிய காலத்தை காத்திருக்கிற ஜாமக்காரரை பார்க்கிலும் அதிகமாய் என் ஆத்துமா ஆண்டவரை காத்திருக்கிறது. இஸ்ரவேல் கர்த்தரை நம்பியிருப்பதாக. கர்த்தரிடத்தில் கிருபை, அவரிடத்தில் திரளான மீட்பும் உண்டு. கர்த்தர் இஸ்ரவேலை அதன் சகல அக்கிரமங்களினின்றும் மீட்டுக் கொள்வாராக. ஆமென்.
அங்க கொடு, அங்க கொடு மைக்க.
எடுக்கிறாங்க இல்ல, பேசாம நம்மளே ஒரு கிளினிக்கை திறக்கலாமா? Super idea.
Mic on பண்ணு.
படிப்பு முடிஞ்சு வீட்டுல வேலைக்கு போ வேலைக்கு போன ஒரே கிளாஸ்ல எங்க வேலைக்கு போலாம்? படிப்பு முடிஞ்சு வேலைக்கு போலாம் வந்துடுறாங்க. இப்ப எல்லாம் ஏமாத்தி வைக்கலாம் வந்துடுறாங்க. யார் ஏமாத்துறாங்க? கடவுள் அவங்க அவசரம் வச்சுக்காங்க போய் பாரு.
நர்ஸ், வெளியால ஒரு போர்டு போடுங்க. உங்கள் நோய் குணமாகப்பட்டா 500 ரூபாய் வாங்கப்படும். உங்கள் நோய் குணமாகாட்டி 2000 ரூபாய் கொடுக்கப்படும்.
குக்கு.
என்னது? உங்கள் நோய் குணமானால் 500 ரூபா வாங்கப்படும், உங்கள் நோய் குணமாகாட்டி 2000 ரூபா வாங்கும். இதான் ஏமாத்துறதுக்கு நல்ல வாய்ப்பு. இதை விடவே கூடாது. இப்பயே கிளம்பு. டாக்டர்,
ஆ, வாங்க தம்பி, இருங்க. என்ன வருத்தம்?
என்ன சாப்பிட்டாலும் நாக்குல சுவையே டாக்டர். இதுக்கு ஏதாவது மருந்து இருந்தா கொடுக்குறீங்களா?
நாக்குல சுவை தெரியல. இதுக்கு அந்த மருந்து தான் சரி. நர்ஸ், அந்த 10ஆம் நம்பர் போட மருந்து எடுக்கிறேன்னு சொல்லி நாக்குல விடுங்க.
டாக்டர், மருந்து டாக்டர் கேட்டு.
காரை உங்களுக்கு நாக்குல சுவை தெரிஞ்சு எடுங்க 500 ரூபாய்.
அவனை அம்மா பார்த்தா அவன் அம்மா ஏமாந்து 2 நாள் கழிச்சு போடும். டாக்டர்,
வாங்க தம்பி, இருங்க. என்ன வருத்தம்?
ஞாபக சக்தியே இல்லை டாக்டர். நீங்க சொன்னது மறந்து போகுது, நான் சொன்னது மறந்து போகுது. ஏதாவது இருந்தா கொடுங்க.
ஞாபக சக்தி அதுக்கு அந்த மருந்து தான் சரி.
நர்ஸ்,
அந்த 10ஆம் நம்பர் போட்ட மருந்து எடுத்துட்டு வாங்க.
அன்றைக்கு நாட்கள் சுழலாமல் இதானே ஊத்துனீங்க.
காரை உங்களுக்கு நான் வந்துட்டு எடுங்க 500 ரூபாய்.
இன்றைக்கும் அவனை பார்த்தா அவன் அம்மா ஏமாந்து 2 நாள் கழிச்சு போகும். டாக்டர்,
எனக்கு எங்கேயோ கேட்ட குரல் மாதிரி இருக்குது. என்ன வருத்தம் தம்பி?
வர வர கண்ணே தெரியல டாக்டர்.
அச்சச்சோ, நான் தோத்துட்டேன். இந்தாங்க 2000 ரூபாய்.
டாக்டர், 2000 ஒரு 500 ரூபா மட்டும் தாங்க.
காலையில் உங்களுக்கு கண் பார்வை தெரிஞ்சிட்டு எடுங்க 500 ரூபாய்.
என் ஒக்கரை ஏமாந்துட்டான். நாமளே உழைத்து சாப்பிடுவோம். நீதிமொழிகள் எப்படி வசனம் சொல்லி, சோம்பேறியே எறும்பினிடத்தில் போய் ஞானத்தை கற்றுக்கொள். நீங்களும் உழைத்து சாப்பிடுங்கள்.
யார் அந்த இயேசு பார்க்க போறனே, சண்டே ஸ்கூலுக்கு நான் போக போறனே.
இயேசு நான் பார்க்க போறேனே, சண்டே ஸ்கூலுக்கு நான் போக போறேனே.
யார்
இயேசு நான் பார்க்க போறேனே, சண்டே ஸ்கூலுக்கு நான் போக போறேனே.
பார்க்க போறனே,
இயேசுவோடு செல்ல பிள்ளை நானே, உச்சலோகம் நான் போக போறேன்.
இயேசுவோட செல்ல பிள்ளை நானே.
இயேசு சாமிக்கு நீ உன்ன தாரியா?
நீயும் வாரியா, என் கூட வாரியா? இயேசு சாமிக்கு நீ உள்ள தாரியா? யார் அந்த இயேசு நான் பார்க்க போறேனே? சண்டே ஸ்கூலுக்கு நான் போக போறேனே. நான் பார்க்க போறேனே. சண்டே ஸ்கூலுக்கு நான் போக போறேனே.